அது தேதி ஒன்றாச்சு. நீ சம்பளம் கொடுப்பாங்களா? இன்னைக்கு கொடுப்பானா என்னைக்கு கொடுப்பான்னு தெரியல. ம் மாதமும் பிறந்துடுச்சு.
அண்ணா நமஸ்தே அண்ணா.
நமஸ்காரம்ப்பா.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. அண்ணா என்ன தெரியுது?
தெரியலையாப்பா.
அண்ணா நான் பானிபூரி அண்ணா. அண்ணே ஆட்டோ நீ சொல்லியல்ல அண்ணா.
ஆமாம்,
அண்ணா அண்ணா நல்லா இருக்கே.
நல்லா இருக்கேன். ஏன்னா இங்கே எப்படி இருக்கிறது? நீங்கள் இருக்கீங்களே. ஆ
ஏன் அண்ணா கஷ்டமே?
கஷ்டம்தான்ப்பா, வாழ்க்கையே கஷ்டம்தான். போய் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
சரி சரி.
வண்டி தான் வாங்கிட்டியாடா?
ஆமா அண்ணா, ஆட்டோ ரேட்டு ஜாஸ்தி அண்ணா.
ஆ
நம்ம நம்ம வியாபாரத்துக்கும் டைமிங் முக்கியம் அண்ணா.
ஆ அது நியாயம்தான், நியாயம்தான், நியாயம்தான்.
அதை வண்டி செகண்ட் ஹேண்ட்ல வாங்கிருக்கேன் அண்ணா. அதான் அண்ணா, நீ நல்ல ராசிக்கார அண்ணா, அதனால பார்க்க மாட்டான் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன அண்ணா எது கஷ்டமா இருக்கே அண்ணா?
சொல்லுப்பா. கஷ்டம்தான்ப்பா, வேலைதான்ப்பா இல்லை, சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
என்ன அண்ணா?
தேதியும் பறந்துடுச்சு. இந்தான்றான் அந்தான்றான் இழுக்கிறான்ப்பா. போன மாதம் சம்பளமே இன்னும் கொடுக்கலப்பா. அதுக்கே
சரி அண்ணா, ஒன்று சரி அண்ணா, நான் கிட்ட வேலைக்கு வந்துடுறா.
சொல்லப்பா. ஆ வேலைக்கு வரேன். எவ்வளோ சம்பளம் தருவ?
ஆ நீ எவ்வளோ அண்ணா வாங்குறாப்பா?
இப்போ நான் நானூறுரூவா வாங்குறேன்ப்பா.
நானூறு.
ஆ
நான் கிட்ட வேலைக்கு வந்துடும்.
ஆ
உனக்கு ஈவினிங்கும் மூணு மணிக்கு வேலை ஸ்டார்ட் ஆகுதா?
ம் ஆ ஆ ஆ ஆ எட்நூறுபா.
பத்து மணிக்கு க்ளோஸ் ஆகுதா? ஏழு எட்நூறுரூபா ஒரு வேளை சாப்பாடு.
ஆ ஆ பரவாயில்லடா ஐயா. ஆ ஆ ஆ ஆ
ஆ இல்லை அது பானா எனக்கா அப்படியே சொன்னா ஒரு மூணு வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு நான் ரூம் நான் ரூம் தர்றேன் ஆறுநூறுபா.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஓகேவா அண்ணா?
ஓ, ரெண்டு பேக்கேஜா?
ஆ
ஆ பரவாயில்லையே.
உனக்கு ரெண்டு நாள் ட்ரைனிங் தர்றேன் நான் கம் ஷாப்பில்.
என்ன என்ன ட்ரைனிங்கு?
உனக்கு பிளேட் கழுவ தெரியா?
லேடிஸை சாப்பிட்ற பிளேட்டை பிளேட்டை கழுவுறதா?
ஆ பிளேட்டு கழுவு, பிளே கஸ்டமர் சாப்பிட்டு வைக்கிறா, பிளேட் எடுத்து கழுவுறா.
ஆ
கஸ்டமர் டு டென்ஷன் ஆகக்கூடாதா?
ஆ இது வேறயா?
நம்மளுக்கும் கஸ்டமரும் கடவுள் மாதிரி பா.
ஆ
கடவுள் கஸ்டமர் மாதிரியா. அப்புறம் என்ன பண்ணுறா, నువ్వు வியாபாரம் முடிஞ்சோம், வியாபாரம் முடிஞ்சதும் ஜாடு விளக்கு மாதிரி இல்லை க்ளீன்.
ஆ
அப்புறமா நைட்டுக்கும் அந்த அந்த வண்டியை எடுத்து நம்ம ரூமில் போட்டு நீ வீட்டுக்கு போயிட்டா.
ஆ ஆ அப்புறம் ரூமு தரேன்ல?
ஓ ஓ நான் ரூம்லேயே தங்கிட்டா?
ஆ தங்கிட்டேன்.
ஆ ஓகே.
ஒன்று சம்பளம் எப்படி டெய்லி கொடுத்துருவியா இல்லை மாசமாக கொடுப்பியா?
டெய்லி போய்டுமா?
நீ எப்படி கொடுப்ப? டெய்லி கொடுப்பியா மாதம் கொடுப்பியா?
நம்மளது மூணு சிஸ்டம், நம்மளது சேலரி மூணு சிஸ்டம் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ எனக்கு டெய்லி கொடுத்துரு.
டெய்லி, வீக்லி, மந்த்லி. உனக்கு எப்படி அண்ணா?
நான் எவனையும் நம்புற மாதிரி இல்லை.
ஆ ரைட்.
என்ன வாரம் ஒரு மாதம் நான் வேலை செஞ்சேன், போன மாதம் சம்பளமும் தரல, இந்த இந்த மாதமும் இன்னும் இந்தா இழுக்கிறான். நான் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதாக இருக்குது.
நம்ம அப்படி கிடையாது அண்ணா.
ஆ பரவாயில்லப்பா, ஹிந்திக்கார மகாராசா.
நம்ம வேலை சரி அண்ணா,
பரவாயில்லப்பா, ஹிந்திக்கார மகாராசா. நீ ஏன் டெய்லி கொடுத்துருவியா? ஆ ஆ டெய்லி கொடுத்துரு ஐயா, நல்லா இருப்பா.
நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி.
ஆ
உன் பேர் என்ன? நம்ம லேபர் லேபர் லிஸ்ட்ல எழுதுறா.
நம்பர் ஆ எழுதிடு.
ஏன்னா நம்ம லேபரும் மொத்தம் எயிட்டீன் பிளஸ் நீ ஒன்று நைன்டீனும்.
ஆ. ம். ம். ஆ.
ம் ஓகே.
நம்பர் நோட் பண்ணிக்கிட்டியா?
நம்ம நோட்டா எடுத்தனா நூ பேர்.
ஆ.
நேம் என்ன?
நேமு தானே? இளிச்ச வாயன்.
எலி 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 இழிச்சிவாயா.
எலி இல்லை, இளிச்ச வாயன்.
ஆ சரி அண்ணா.
ஆமாம் ஆமாம்.
நான் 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 ఇప్పుడు வேற வேற வேலை போகிறான்.
ஆ.
போயிட்டு பேங்க்கு போயிட்டு நீங்கள் சம்பளம் கொடுக்குறான்.
ஆ. இன்றைக்கே கொடுத்துருவியா?
ஆ
நான் வேலைக்கே வரலையே.
உனக்கு இல்லைண்ணா, நான் லேபருக்கு.
ஆ. ஓ சரி சரி சரி.
நீ ஈவினிங்கும் போ பொருடோ வேணாம், பொருடோ லாம்லால உந்த நீ பூனமல்லி வந்தாண்ணா.
ஆ. பூந்தமல்லி எந்த இடத்துல வர்ற?
நீ பூனமல்லி வந்துடுறண்ணா.
ஆ. பூந்தமல்லியில் எங்கடா?
பூனமல்லி பஸ் ஸ்டாண்டு இருக்கண்ணா, பஸ் ஸ்டாண்டு ஒட்டியாண்ணா.
ஆமாம். ஆ ஆ ஆ.
ஆ அங்கே வந்துடும். நான் நம்பர் வந்தாண்ணா
ஆ இல்லையே.
లేదా?
ஆ ஒரு மிஸ் கால் கொடுத்துரு நீ.
ம் கொடுத்துறேண்ணா.
ஆ ஆ. நான் மிஸ்டு கால் தான் கொடுப்பேன்ப்பா.
நான் மிஸ் கால் கொடுத்துட்றேன்.
என் ஃபோனில் ஒரு வாரம் இருக்குது, அதை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்
என் சம்பளம் வரல எனக்கு.
நான் நீ நான் கம்பெனி கம்பெனிக்கு வா, சம்பளம் கொடுக்குறா, ரீசார்ஜ் செய்.
ஆ. ம். ஆ ஆ ஆ.
ம் நோ ப்ராப்ளம். இது முடிச்சிட்டு கேளமாக்கமே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறா.
ம். ஆ. சரி சரி.
ஓகே ஓகே அண்ணா, நான் வர்றேன்.
ஆ ஆ. சரிப்பா. உங்கள் பூந்தமல்லி வர சேராடு வர காசு கொடுத்துட்டு போ.
சேரட்டா காசு வேணும். ம் சேரட்டா என்ன டுவெண்ட்டி ருபீஸு தேர்ட்டி ருபீஸு டீ சாப்பிட்டுக்கோ.
என்கிட்ட காசே இல்லைப்பா. ஆ ஆ ஆ ரைட்டுப்பா. மகாராசா, இந்திக்கார மகாராசா, நல்லா இருப்பீங்க. பண்பராக வாங்கிடா. நீங்கள் வந்தாலும் வந்தீங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருப்பா ஐயா.
பாய் அண்ணா.
போடா இழிச்ச நான் தான்டா உங்களுக்குலாம். ஆ.